வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த வீடு. இந்த வீடு ஒரு 2.25 சென்ட்டுங்க ரோட்டோடு சேர்த்து. ரோடு வந்து ஒரு 23 அடி ரோடு வருது. இந்த பாருங்கள், இப்படி வருது. சரிங்களா? இந்த மாதிரி வரும் ரோடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 745 சதுரடிங்க உள்கட்டமைப்பு. வீடு வந்து போரு கீரு எல்லாமே நல்லா இருக்குது, தண்ணி நல்லா இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பைக்கை பார்க் பண்ணிக்கலாம், வாசல் காரை நிப்பாட்டிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸான ரோடு. போர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 அடி போர் வந்துடுது. இங்கே வந்துடும். டைல்லாம் பாருங்கள், ஒரு 9 அடி வரைக்கும் இருக்கும் டைல் ஏற்றிருக்காங்க. கிரானைட்டும் டைலும் சேர்த்து டிசைன் பண்ணியிருக்காங்க ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள். இந்த வீடு வந்து பட்ஜெட் வந்து 43 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிளுங்க, பேசிக்கலாம். இந்த மாதிரி வருதுங்க வீடு பாருங்கள். 43 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். டோர் பாருங்கள், தேக்கில் நல்லா பாலிஷ் பண்ணி நல்லா அருமையாக இருக்குது டோரு. நல்லா எல்லாமே வந்து தேக்கு செட்டு அப்படியே போட்டிருக்காங்க. டிவி கபோர்டு எல்லாமே ப்ளைவுட்டில் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி வருது. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க, நல்லா நேர்த்தியாக இருக்குது. மாடுலர் கிச்சன், ப்ளைவுட் இருக்குது, கபோர்டு இருக்குது, எல்லாமே அருமையாக பண்ணியிருக்காங்க. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கோட சேர்த்து நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாஸ்ட் ஃபேனு இந்த இது வைக்கிறதுக்கு மாடுலர் சிம்னி வைக்கிறனாலும் அந்த ஹோல் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் வந்து நம்ம அந்த எக்ஸாஸ்ட் பைப் இது பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஃபேன் வச்சுக்கலாம்.
பூஜா ரூமு எல்லாமே இதில் வந்துடுது. இங்கே ஒரு பெட்ரூமு, ஃபேன் எல்லாமே போட்டுட்டாங்க, அவங்களே போட்டாங்க. கப்போர்டு ஒர்க்கு, ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு அந்த கிளாஸு எல்லாமே அதிலே பண்ணிட்டாங்க. 100 சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூமாக அது இருக்குது. இந்த பெட்ரூமுக்கு attach latrine and bathroom western வந்துடுது. இந்த மாதிரி இருக்குங்க. மேலே வாட்டர் ஹீட்டருக்கு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஹால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 200லேருந்து 230 சதுரடி வரக்கூடிய ஒரு ஹாலுங்க, பெரிய ஹாலு. இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதையும் வாங்க பார்த்துருவோம். இந்த மாதிரி வருதுங்க இன்னொரு ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து ஒரு 120 சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூமுங்க. அதுலேயே ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது. கபோர்ட்லேயே பார்த்தீங்களா இந்த மாதிரி வருது. இதில் இண்டியன் டாய்லெட் வந்துடுது. இது வெண்டிலேஷன் ஏரியாங்க, அதுக்கு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபைபர் சீட் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. வெளிச்சம் உள்ளே வரும், காற்று வரும், மழை தண்ணி உள்ளே வராது. இது வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்காக இந்த இது வச்சுருக்காங்க, இந்த டேப் வச்சுருக்காங்க. அதுலேருந்து நம்ம இது பண்ணிக்கலாம், வாஷிங் மிஷின் போட்டுக்கலாம். இந்த சுவிட்சு இந்த இருக்குங்களா ப்ளக் பாயிண்ட்டு, இதுலேருந்து நம்ம போட்டுக்கலாம். வீடு அமைப்பு அருமையாக இருக்குது. மாடிக்கு போய் பார்த்துருவோம். நல்ல பெரிய மாடிங்க. மாடியிலே லைட் எரியுதாங்களா, எல்லா லைட்டுமே போட்டிருக்கான். அது பிளிங்க் ஆகலாம் இல்லை லைட்டு, உங்களுக்கு கேமராவுக்கு அப்படி தெரியுது. லைட்டு பிளிங்க் ஆகலை, நல்லா எரிஞ்சிட்ருக்கு. சரிங்களா? பாருங்கள், பெரிய மாடியாக இருக்குது.
நல்லா இருக்குது. ஏரியா லொக்கேஷன் பாருங்கள், ஃபுல்லாக வீடுகள் தாங்க, ஃபுல்லாக வீடுகள் தான். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்குங்க ஏரியா. ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடங்க, நல்லா இருக்குது. வீடுகள் நிறைஞ்சு இருக்குது, தண்ணி வசதி நல்லா இருக்குது, ரோடு வசதி இருக்குது, ட்ரைனேஜ் வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் வந்து நேரில் வந்து இந்த வீட்டை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து இந்த வீட்டை வந்து பாருங்கள், விலை வந்து பேசிக்கலாம். சரிங்களா? நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.